ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய 35வது வாரத்தில் இருக்க குழந்தையின் வளர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரத்தில் குழந்தையோட வளர்ச்சி வந்து வேகமாக இருக்கும். இந்த வாரத்தில் வயிற்றில் உள்ள குழந்தையின் எடையும் அதிகரிக்கும். அவங்களோட கொழுப்பின் அளவும் வளரும். நீங்கள் இப்போ குழந்தை பிறக்கிற வரைக்குமே அவங்களோட வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். குழந்தையோட மூளை வந்து குறிப்பிட்ட வேகத்தில் வளர்ந்துருக்கும். முன்னாடி சொன்ன மாதிரிக்கு குழந்தையோட தலை வந்து மண்டையோடு லேசாக இருக்கும். ஏன்னா பிறப்புறுப்பின் வழியாக நமக்கு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு குழந்தையோட மண்டை எலும்பு வந்து லேசாக தான் இருக்கும். குழந்தையோட உடலில் ஓடக்கூடிய ரத்த ஓட்ட அமைப்பு வந்தும் அவங்களோட தசை கரெக்டான அமைப்பிலும் இருக்கும். முழுமையாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். மேலும் குழந்தை பிறப்புக்கு தயாராக குழந்தை வந்து தலைகீழான நிலைக்கு மாறுவாங்க. குழந்தையோட சிறுநீரகம் முழுமையாக முதிர்ச்சி அடைஞ்சிருக்கும். குழந்தையோட கல்லீரலின் செயல்பாடு வந்து அவங்க கழிவுப் பொருளை வெளியே தள்ள தயாராக இருக்கும். அதனால் கல்லீரலும் இப்போதைக்கு செயல்பட ஆரம்பிச்சிருக்கும். குழந்தையோட தோலில் வந்து வெர்னிக்ஸ், அதாவது குழந்தை பிறந்தமே வெள்ளையாக ஒன்று தோல் மாணிக்கு கிடக்கும்ல, அது வந்து அம்னோட்டிக் திரவத்துலேருந்து பாதுகாக்க ஒரு பூச்சி மாணிக்கு அவங்க உடம்புல இருக்கும். அது முந்தைய வாரங்களை விட இந்த வாரத்தில் கொஞ்சம் தடிமனாக காணப்படும். குழந்தையோட நுரையீரல் வந்து தொடர்ந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். அவங்களோட குழந்தையோட நீளம் வந்து 18 அங்குலம் இருப்பாங்க. அவங்களோட எடை வந்து சுமார் 2லேருந்து 3 கிலோ வரைக்கும் இருப்பாங்க. இந்த வாரத்தில் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்னா, உங்களோட எடை வந்து அதிகரிச்சிருக்கும். முதல் இருந்ததை விட 10 கிலோ கூடியிருப்பீங்க. இன்னும் சில வாரங்களுக்கு வந்து நம்ம எடை அதிகரிக்கிறதுனால குழந்தையோட வெயிட்டும் உங்களோட வெயிட்டுமே அதிகரிக்கும். முன்பிருந்த வாரங்களில் ஏற்பட்ட உங்களுக்கு சுவாச பிரச்சனையெல்லாம் இந்த வாரத்தில் கொஞ்சம் கம்ப்ளீட்டாக குறையும். ஏன்னா குழந்தையோட இடுப்பெலும்பு பகுதிக்குள்ளே நுழைஞ்சிருக்கனால உங்களுக்கு மேலே அழுத்தத்தை ஏற்படுத்தாமல் நுரையீரல் வந்து எப்பயும் போல் இயங்கும். அது மாதிரிக்கு உங்களோட மார்பகங்களும் கனமாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு பிரசவம் நடக்க 4ஓ 5 வாரங்களோ உள்ளன. சிலருக்கு 39, 37ல் குழந்தை பிறந்துடும். சிலருக்கு 40 வாரங்கள் தாண்டி தான் குழந்தை பிறக்கும். அடிக்கடி சிறுநீர் இன்னமும் கழிச்சிட்டு தான் இருப்பீங்க. அடிக்கடி சிறுநீர், ஏன்னா இடுப்பெலும்பு பகுதிக்குள்ளே நுழைஞ்சிருக்கனால அவங்க அந்த மலக்குடலையும் அவங்க சிறுநீர் பையையும் அழுத்தம் கொடுப்பாங்க. இதனால் வந்து உங்களுக்கு சிறுநீர் அடிக்கடி போவீங்க. குழந்தை வளர்றனால உங்களுக்கு நெஞ்செரிச்சல் ஏற்படலாம். வறுத்த உணவுகள், சிட்ரஸ் பழங்கள் மற்றும் சாக்லேட்டு இவையெல்லாம் தவிர்க்கணும். நெஞ்செரிச்சல் இருந்துச்சுன்னா இதை அதிகப்படுத்தும் உங்களுக்கு இன்னமும் கூட. உணவை அடிக்கடி கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுங்க. அப்போ வந்து நமக்கு நெஞ்செரிச்சல் இல்லாமல் பார்த்துக்கலாம். அது மாதிரிக்கு தூக்கமின்மை ஏற்படும். கடைசி அந்த 4 வாரத்துக்கு தூக்கமே இருக்காது. ஏன்னா வயிறும் பெருசாக இருக்கும்.
உங்கள் வயிறுக்கு ஏற்ற மணிக்கு தலைகாணியை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி படுக்கிறனால உங்களுக்கு தூக்கம் ஏற்படும். அது மாதிரிக்கு நைட்டில் சூடான தண்ணியில் குளிச்சுட்டு நீங்கள் தூங்கினாலும் தூக்கம் உங்களுக்கு ஏற்படும். சில நேரத்தில் கர்ப்ப காலத்தில் வந்து பெண்களுக்கு வந்து காலில் வீக்கம் ஏற்படும். இது கர்ப்பமாக இருக்கும்போது உடலில் அதிக திரவம் வச்சுருப்பதனால வீக்கம் உண்டாகுது. இது நரம்புங்களில் அழுத்தத்தையும் உண்டாக்கலாம். இதனால் வந்து இதயத்துக்கு ரத்தம் திரும்புவதையும் பாதிக்குது. அதனால் வீக்கம் ஏற்படுது. சில வகையான ஹார்மோன் தூண்டுதல்னாலையும் இந்த மணிக்கு கால் வீக்கம் ஏற்படும். வீக்கம் குறைய நீண்ட நேரம் நிற்பதை தவிர்க்கணும். அது மணிக்கு நைட்டு தூங்கும் போது காலுக்கு 2 பில்லோ வச்சு படுக்கணும். அது மாதிரி கம்ஃபர்டபுளான உடை அணியணும். காட்டன் கிளாத்தாக இருந்தால் ரொம்ப நல்லது. இறுக்கமான உடைகளை அணியக்கூடாது. அது மாதிரிக்கு பொய்யான வலி இந்த டைமில் அடிக்கடி வரும். சில நேரத்தில் அதிக தலைவலி, கண் பார்வை அல்லது பார்வையில் மாற்றங்கள், சுவாசிப்பதில் சிரமம், மேல் வயிறு அல்லது தோள்பட்டை வலி அதிகமாக இருந்துச்சுன்னா டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். அது தொடர்ந்து இருந்துச்சுன்னா முக்கியமாக கன்சல்ட் பண்ணணும். 35வது வாரத்தில் உங்களுக்கு ஸ்கேன் பண்ணும்போது குழந்தையோட வெயிட் பார்ப்பாங்க. குழந்தையோட தலை வந்து கீழ் பொசிஷனில் தலை திரும்பியிருக்கா அப்படின்றதையும் பார்ப்பாங்க. இந்த டைமில் ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கணும். ப்ரொக்கோலி, பேரிக்காய், கருப்பு பீன்ஸு, ஓட்ஸு இதெல்லாம் போய் எடுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.